ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். மனைவிக்கு பாடம் புகட்டிய கணவன். என்னங்க என்னங்க என மார்க்கெட்டில் இருந்து ஓடோடி வந்த ரத்னா வாசலில் செருப்பை அரைகுறையாய் உதறிவிட்டு வீட்டுக்குள் சென்றாள். கணவன் படித்து கொண்டிருந்த பேப்பரை நிதானமாய் மடித்து அவள் சொல்ல போகும் விஷயத்தில் எந்த சுவாரஸ்யமும் இல்லை என்பது போல் பார்த்து கொண்டிருந்தான். ஏங்க, சுகன்யாவை மார்க்கெட்ல பார்த்தேன் என்றாள் மொட்டைக்கட்டையாக. ஆமா, எந்த சுகன்யாவை நீ பார்த்த? கண்ணை கட்டியது சுப்புக்கு. ஆமா, அவளுக்கு என்ன? அவங்க பிஸ்னஸ் ரொம்ப நஷ்டத்துல போறதா போன முறை வந்தப்போ உங்க அக்கா சொன்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இப்ப அவங்க வியாபாரம் சுத்தமா படுத்துருச்சாமா. காதுல கழுத்துல எல்லாம் ஒரு நகையும் காணோம். எவ்வளவு பவிசா பேசுவா, இப்ப பார்த்தா ஏதோ பேச தெரியாத மாதிரி அமைதியா இருக்கா என்றாள். பொதுவாக பெண்களுக்கு அடுத்தவர் விஷயத்தை அறிந்து கொள்ள ஆர்வம். ஆனால் ரத்னாவுக்கு இருக்கும் ஆர்வம் ரொம்ப அதிகம். அந்த மிகையான ஆர்வத்தாலேயே அவள் ஆர்வம் எல்லோருக்கும் திகட்டியது. ரத்னாவை எங்கு அழைத்து சென்றாலும் கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிங் சிங்னு ஆடுதான் என்ற கதையாகி போகும். திருவண்ணாமலைக்கு தீபம் பார்க்க அழைத்து போனால் எல்லோரும் தீபத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இவளுக்கு மட்டும் அங்கு வேறு எதையாவது இருந்து பார்ப்பாள். ஏங்க, அந்த நீலக்கலர் சுடிதாரை பார்த்தீங்களா? அவ கூட நிக்கிற ஆளு அவ புருஷனா என்ன? ரொம்ப வயசானவ மாதிரி தெரிகிறானே என்பாள். அவளை முறைத்து வீட்டிலேயே சாமியை கும்பிடலாம், ஆனால் கோவிலுக்கு போகணுங்கிறது ஐதீகம். எதுக்கு வந்துச்சு தெரியுமா? நாலு பேர் கூடுற இடத்துல ஐம்புலன்களையும் கட்டி வைக்கிற பண்பு வரணும்னு தான். ஆனா நீ என்னடானா இங்க வந்தோ எல்லா வம்புக்கும் அலையிறியே என்பான். அது ஒரு நாள் மழை. வரும் வழியில் ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆகி போனது. பாழா போன சென்னையில் நிலத்தடியில் தண்ணி இருக்கிறதோ இல்லையோ, லேசா மழை பெஞ்சாலே பூமி முழுக்க பாதாள சாக்கடை நிரம்பி வழிஞ்சிருது. ஸ்கூட்டரை சர்வீஸ்க்கு விட்டு பேண்ட் முட்டி வரைக்கும் சுருட்டி ஆம்ஸ்ட்ராங் நிலவில் நடந்தது போல காலை அகட்டி அகட்டி வீடு வந்து சேர்ந்தாள். வாசலிலே காத்திருந்தாள் ரத்னா. இவள் அல்லவா தர்மபத்னி என மனசு கொஞ்சம் இறங்கியது. என்னங்க, உங்களுக்கு முன் இந்த ஆட்டோல வந்து இறங்குனது யாருன்னு தெரியுமா? தன் எதிர்பார்ப்பு சப்பென்று போனதில் ஆத்திரம் ஒரு பக்கம். தண்ணீருக்குள் தவளை மாதிரி தவ்வி தவ்வி வந்த கணவனின் கஷ்டத்தை பார்க்காமல் அவளுக்கு அதைவிட சுவாரஸ்யமாய் எதுவோ இருந்து தொலைந்தது என்ற கோபம் மறுபக்கம்.
அட அவதாங்க அந்த ரோஜா பானு, எதிர் வீட்டு பையனை காதலிக்கிறான்னு ரெண்டு வீட்டுக்கு கலவரமாகி கொஞ்ச நாளைக்கு முன்ன இந்த காம்பவுண்டை காலி பண்ணிட்டு போனாங்கல்ல, அவங்களே தான். நாமெல்லாம் என்ன நினைச்சோம், அந்த காதல் இதோட முடிஞ்சு போச்சுன்னு தானே. ஆனா இப்ப பார்த்தா அந்த ரோஜா பானு இந்த கொட்டுற மழையிலையும் அந்த முரளி பைய வீட்டுக்கு வந்திருக்கா. இதுல பியூட்டி என்ன தெரியுமா, இப்ப வீட்டுல யாரும் இல்ல. என்ன கொடுமைங்க இது என கண்ணடித்து சிரித்தாள். உளுந்து வடையும் தேங்காய் சட்னியும் சுட சுட தந்தால் கூட அவளுக்கு இத்தனை சுவாரஸ்யம் காட்டியிருக்க மாட்டாள். அடுத்த வீட்டு கதைய அரை மணி நேரமா பேசி எவ எவனை கட்டினா உனக்கென்ன, முதல்ல நான் உன்னை கட்டியிருக்க கூடாது, நான் வேணான்னு வேணான்னு சொல்லியும் தினமும் உன் கூட மல்லு கட்டணுமேனு உன்னை என் தலையில கட்டி வச்சுட்டு போயிட்டாரு எங்க அப்பா. அதுதான் அந்த மனுஷனுக்கு நான் தவசம் கூட கொடுக்கறதில்ல என அவனுடைய மொத்த கோபமும் நாக்கில் வந்து தாண்டவமாடியது. ஓஹோ அப்படியா சேதி, போனா போதுன்னு மழையில நனைஞ்சிட்டு வந்தீங்களேன்னு காஃபி போட்டு தரலான்னு பார்த்தா இவ்வளவு பேசுறவங்களுக்கு எதுவுமே கிடையாது என முணங்கிக் கொண்டு உள்ளே சென்றாள். மறுநாள் மதியம் சுப்பு ஆபீஸுக்கு போன் செய்தாள் அவனோட தங்கை அனுசயா. சொல்லு அனு, என்ன ஆபீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்கியே என கேட்டான். அண்ணே, அண்ணி வீட்டுக்கு வந்தாங்க. வந்தா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேணாமா? என் மாமியா கிட்ட நான் காலேஜில் படிக்கும்போது ஒரு பையனை காதலிச்சேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வீடே கலைபரமாயிருச்சு என சொல்லும் போதே அனுசயா அழுவது தெளிவாய் கேட்டது அவனுக்கு. அதென்னமோ உண்மைதான். அனுசயா கல்யாணமாகி பத்து ஆண்டுகளாய் நிம்மதியாய் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது வீட்டில் குட்டையை குழப்பிவிட்டு வந்திருக்கிறாள் ரத்னா. அடடா அனு, நீ எதுக்குமா கவலைப்படுற? நான் மாப்பிள்ள கிட்ட பேசிக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிக்கிறதெல்லாம் இப்போ தா தாடி வளர்த்தறக்கு சமம். நான் அவர்கிட்ட பேசுறேன் என்றான். அப்படி இல்லைனா இத்தனை நாள் அவர் மேல என் வச்சிருந்த என் மதிப்பு இப்ப தேவையில்லாம கெட்டு போயிருச்சு. அவரு என்னை பத்தி என்ன நினைப்பாரு என அழுது கொண்டு போனை வைத்து விட்டாள். அவனுக்கு மனசு கணக்கத்தான் செய்தது. அங்கே இங்கே அவளுக்கு அலைந்த கோழி என் வீட்டு பயிரிலேயே ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வீட்டுக்கு போனதும் அவளை உண்டில்லைன்னு ஒரு கை பார்த்தரணும் என நினைத்தான். மாலையில் அதே கோபத்துடன் வீட்டினுள் நுழைந்தான். என்னங்க இன்னும் உமா வீட்டுக்கு வரல என பதற்றத்துடன் வாசலில் கவலையாய் நின்றிருந்தாள் ரத்னா. மணி ஏழாகுது, இன்னும் வரலையா? அம்மா உங்ககிட்ட போறப்ப என்ன சொன்னா என கோபத்தை மறந்து பதற்றத்துடன் கேட்டான். இன்னைக்கு கடைசி எக்ஸாம், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு மதியம் சாப்பிட்டு தான் வருவேன்னு சொன்னான். அவ்வளவுதானே, வந்துருவா, நீ முதல்ல காஃபியை போடு என சொல்லிக்கொண்டு உடை மாற்றி காஃபி குடித்து டிவி பார்ப்பது என எல்லாம் ஓடிக்கொண்டிருந்தது.
ரத்னா வாசலுக்கும் வீட்டுக்குமாய் நடந்து ஓய்ந்தாள். உமாவின் நம்பருக்கு ஃபோன் செய்த பொழுது ஸ்விட்ச் ஆஃப் என வந்தது. உமா ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் இருந்தா எடுத்துட்டு வா போ என சொன்னான். ஏங்க எனக்கு யாரோட நம்பரும் தெரியாதே என இவ சொல்லும் பொழுது, ஏன் மக நம்பர் கூட இன்னும் எனக்கு கரெக்டா தெரியாது. இவ மாசத்துக்கு நாலு சிம் கார்டு மாத்துறா, படிக்கிறது பிளஸ் டூ, ஆனா ஐபிஎஸ்க்கு படிக்கிற மாதிரி பேச்சு வேற. எதுனா கேட்டா விடுதலை சுதந்திரம்னு லெக்சரரே கொடுக்கறா. வரட்டும், அவ காலை ஒடிச்சு அடுப்புல வைக்கிறேன் என்றாள் ஆத்திரத்துடன். மகளின் மீது குற்றப்பத்திரிகை கயிறு போல நீளமாக இருந்தாலும் மறுமுனையில் இருக்கிற பெற்றவங்க இன்னொரு கையை பிடிச்சுக்கணும். அதை லூசா விட்டா இப்படித்தான் ஆகும் என அவனின் மனதிற்குள் ஆணித்தரமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. நாலாவது வீட்டு பையனை காதலிக்கிற கதைய அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சு வச்சுக்கோ. ஆனா பெத்த மக ஃபோன் நம்பர் என்ன, அவ ஃப்ரெண்ட்ஸ் நம்பரு, எங்க போறா, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, எதையும் தெரிஞ்சு வச்சுக்காத. எப்பவும் ஒரு முனை அவங்க கையிலையும் மறுமுனை பெத்தவங்க கையிலையும் இருக்கணும். நம்மளை பார்த்துட்டு தான் நம்ம பிள்ளைங்க இருக்கிற பயம் நம்மளுக்கும் குழந்தைகளுக்கும். எவ்வளவு தொலைவில் போனாலும் லேசா இழுத்து பிடிச்சா நம்ம குழந்தைங்க நம்ம கூட திரும்பி வந்துடுவாங்கன்னு உறுதி பெத்தவங்களுக்கும் இருக்கணும். ஆமா, எல்லா கடமையும் பொம்பளைங்களுக்கு மட்டும்தான், ஆம்பளைங்களுக்கு எதுவும் இல்லை பாரு என்றாள் எரிச்சலாக. எனக்கு என் பொறுப்பு நல்லா தெரியும். உமாவுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அவங்க வீடு இருக்கிற இடம்னு எனக்கு எல்லாமே தெரியும். உனக்கு தெரியுமா சொல்லு பார்க்கலாம் என்றான் அவனும் கோபமாக. ஆனா தேவையில்லாத பதற்றத்தை காமிச்சு நம்ம பொண்ணு பேரை நாமளே ரிப்பேர் செய்யணுமான்னு தான் நான் அமைதியா இருக்கிறேன். குழந்தை வளர்ப்புல, அதுவும் பெண் பிள்ளைகளை வளர்ப்புல தகப்பனை விட தாய்க்கு தான் பொறுப்பு அதிகம்னு நீ தெரிஞ்சு வச்சுக்கல பாரு என்றான். அவன் கேட்ட கேள்விக்கு ரத்னா பதில் சொல்வதற்கு முன் சிரிப்புடன் ஆட்டோவில் வந்து இறங்கினாள் உமா. சாரிப்பா, இன்னைக்கு ஸ்கூலோட லாஸ்ட் டே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலான்னு சொன்னாங்க, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரிப்பா, ஃபோனு சார்ஜ் இல்லாமல் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால தான் ஆட்டோ பிடிச்சு வந்தேன் என அப்பாவின் கன்னத்தில் தட்டிவிட்டு உள்ளே போனாள். உம்மென்று முகத்தை தூக்கி வைத்து கொண்டு நின்ற மனைவியை பரிவோடு பார்த்து, ரத்னா, அடுத்த வீட்டு விஷயங்கள்ல பெண்களுக்கு ஆர்வம் இருக்கிறது இயல்பான விஷயம். ஆனா அந்த ஆர்வத்துக்கும் ஒரு எல்லைன்னு இருக்கணும். அப்பதான் குடும்பம் தலை தூக்கி நிமிர்ந்து நடக்கும். இல்லைனா இப்படித்தான் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கும். நீ அடுத்த வீட்டு விஷயங்கள்ல ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சா உன் வீட்டு விஷயத்த உலகமே வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிரும். அதை மட்டும் மறந்துடாத. நான் இப்ப சொல்றது உனக்கு வருத்தமா தான் இருக்கும். ஆனா வயசுக்கு வந்த பொண்ணோட தாய் நீ. அவ உன்னை பின்பற்றி நடக்கணும்னா முதல்ல நீ சரியா நடந்துக்க.
என்றான் தீர்க்கமாய். அவளுக்கு புரிந்தது போல் அறிகுறியாய் அமைதியாய் தலையை அசைத்தாள் ரத்னா. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.